நீதித்துறைக்காக 16.1 பில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. 300 பேர் இருக்க வேண்டிய அந்த இடத்திலே 700க்கும் மேற்பட்ட சிறை கைதிகள் இருக்கின்றார்கள். கலை நீதிபதிகள் கூட தண்ணீரை கொண்டு சென்று குடிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கின்றது. ஒரு தமிழர் கூட இல்லை என்பது பாரிய ஒரு பிரச்சனையா இருக்கின்றது. மாவட்ட நீதிமன்றத்திலே பதிவாளர் இல்லை. நியாயம் கேட்க சென்றவர்களுக்கு அவர்களுக்கு ஆயுத முனையிலே மிரட்டப்பட்டிருக்கின்றார்கள்.
Ilayathambi Srinath, you have 8 minutes.
29வது வரவு செலவு திட்டத்திலே கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த சட்டம் ஒழுங்கு மற்றும் தேசிய ஒருமைப்பாடு சம்பந்தமான விவாதத்திலே சட்டம் ஒழுங்கு துறைக்காக 80.2 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் நீதிமன்றங்களுக்கு நீதிமன்ற செயற்பாடுகளுக்காக நீதித்துறைக்காக 16.1 பில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே பல்வேறுபட்ட அபிவிருத்தி செயற்பாடுகள், நிதி ஒதுக்கல் செயற்பாடுகள் இடம்பெற்றிருக்கின்ற இந்த வேளையிலே நாம் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற இந்த மட்டக்களப்பு மாவட்டம் சம்பந்தமாகவும் பல்வேறு வகையான அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருப்பதை நான் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். மட்டக்களப்பு மாவட்டத்திலே மட்டக்களப்பு மாவட்ட நீதிமன்றம் இருக்கின்றது. அதற்கு அப்பால் களுவாஞ்சிக்குடி, வாழைச்சேனை, ஏறாவூர் போன்ற இடங்களிலே மஜிஸ்ட்ரேட் கோர்ட் நீதிவான் நீதிமன்றம் இருக்கின்றது. இந்த இடத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்துக்குரிய மாவட்ட நீதிமன்றத்திலும் களுவாஞ்சி மஜிஸ்ட்ரேட் கோர்ட்டிலும் மட்டுமே நிலையான கட்டிடங்கள் இருக்கின்றன. மற்றும் வாழைச்சேனை இடத்திலே ஒரு தற்காலிக கட்டிடத்திலே இயங்குகின்றது. அங்கு புதிய கட்டிடம் ஒன்று அமைப்பதற்கான செயற்பாடுகள் நடைபெறுகின்ற பொழுதிலும் அது ஒரு மந்த கதியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த விடயத்தை நீதியமைச்சர் தன் கருத்தில் கொண்டு மிக விரைவாக அதனை கட்டி முடிப்பதற்கும் தொழிற்பாடு செய்வதற்கும் ஆரம்பிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏறாவூர் நீதிமன்றத்தை பொறுத்தளவிலே 20 வருட கால பழமையான ஒரு மிக சிறிய கட்டிடத்திலே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அங்கு மிக நெருக்கடியான ஒரு நிலை இருக்கின்றது. சான்ற பொருட்களை வைப்பதற்கான எந்த இடவசதியும் இருக்கவில்லை. அருகிலுள்ள கோயில் வளாகத்திலே அந்த சான்ற பொருட்கள் இடப்படுகின்றன. மற்றும் நீதிமன்ற செயற்பாடுகள் ஒரு நெருக்கடியான சந்தர்ப்பத்தில் இருக்கின்றது. இதற்கும் எதிர்வரும் காலங்களிலே உரிய காணி ஒதுக்கப்பட்டு புதிய இடத்திலே அந்த கட்டிடம் நீதிமன்ற வளாகம் அமைக்கப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்கு அப்பால் வாகரை பிரதேசத்திலே ஒரு நிலையான நீதிமன்றம் இல்லை, சுற்றுலா நீதிமன்றம் ஒன்று இருக்கின்றது. அது மாதத்திலே முதலாம் மூன்றாம் புதன்கிழமையிலே மட்டும் எக்காலிய பாதுகாப்பற்ற கட்டிடத்திலே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. கடந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே கட்டிட சிதைவுகள் ஏற்பட்ட நிலைமையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. அங்கு குடிநீர் வசதியோ உரிய மலசல கூட வசதியோ இல்லை. நீதிபதிகள் கூட தண்ணீரை கொண்டு சென்று குடிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கின்றது. இவ்வாறான நிலைமைகள் மாற்றியமைக்கப்பட வேண்டிய தேவையும் இருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவில் பாரிய நிலப்பிரதேசம் இருக்கின்ற இடங்கள் அந்த தூர தூர இருந்து வருகின்ற மக்களுக்கு அந்த சேவைகளை வழங்குவதற்காக இந்த விடயங்களை நீதியமைச்சர் கவனத்தில் கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்கு அப்பால் ஆளணி பற்றாக்குறை மிக பாரிய அளவு இருக்கின்றது. அங்கு மட்டக்களப்பு மாவட்ட நீதிமன்றத்திலே இருக்கின்ற பதிவாளர் தற்போது ஓய்வு பெற இருக்கின்றார். மற்றும் இன்னொரு மாவட்ட நீதிமன்றத்திலே பதிவாளர் இல்லை. வாழைச்சேனை ஏறாவூர் பதிவாளருக்கு தற்காலிக அடிப்படையிலே கடமையாற்றி கொண்டிருக்கின்றார்கள். தேவையான ஆளணி வளம் இல்லாமல் நீதிமன்ற செயற்பாடுகளை கிரமமாக முன்னெடுப்பதிலே பாரிய பிரச்சனை இருக்கின்றது. மக்கள் அந்த இடங்களிலே அவதிக்குள்ளாக வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே இந்த கட்டட நிர்மாண பணிகள் மற்றும் ஆளணி பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்கான செயற்பாடுகளை எடுப்பதாக நீதியமைச்சர் இங்கு இந்த வரவு செலவு திட்ட ஆரம்பத்தில் குறிப்பிட்டிருந்தார். ஆகவே மட்டக்களப்பு மாவட்டத்தையும் கருத்தில் கொண்டு இவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இதற்கு அப்பால் எமது மாவட்டத்திலே நாம் கடந்த கூட்டத்திலும் இது சம்பந்தமாக அமைச்சரிடம் உரையாடியிருந்தோம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற சிறைச்சாலை மிக பாரிய நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றது. 300 பேர் இருக்க வேண்டிய அந்த இடத்திலே 700க்கும் மேற்பட்ட சிறை கைதிகள் இருக்கின்றார்கள். கழிவு முகாமைத்துவம் ஒரு பாரிய பிரச்சனையாக பாவியில் விடப்படுகின்றது. இதற்காக உரிய நடவடிக்கை எடுப்பதாக அமைச்சர் உறுதியாக கூறியிருந்தாலும் கூட அந்த இடத்தை ஒரு நீண்டகால அடிப்படையிலே அந்த இடத்தை மாற்றியமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் மாநகர எல்லைக்குள்ளே 15 ஏக்கர் காணி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. நீண்டகால அடிப்படையில் ஏனும் அருகிலே போதனா வைத்தியசாலை இருக்கின்றது. இந்த விடயத்தை மிக கருத்தில் கொண்டு அந்த நடவடிக்கை எதிர்காலத்திலே முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதனோடு இணைந்ததாக சிறைச்சாலை உத்தியோகத்தர்களும் தேவையான அளவு இருந்து அந்த சிறை கைதிகளும் மனிதர்கள் என்ற அடிப்படையிலே அவர்களுக்குரிய அடிப்படையான கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்த கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. இதற்கு அப்பால் மிக முக்கியமான ஒரு விடயத்திலே கடந்த வாரம் நடந்த விடயம், வாகரை பிரதேசத்திலே அந்த மக்களுக்கு நடத்தப்பட்ட விடயங்களுக்கான ஒரு நீதி கொடுக்கப்பட வேண்டும் என்று நான் இந்த இடத்திலே ஒரு குறிப்பிட விரும்புகின்றேன். வன இலாகா திணைக்களம் சேனை பயிர் செய்து கொண்டிருந்த மக்களின் பிரதேசங்களுக்குள் சென்று, அது அவர்களுடைய சட்ட எல்லைக்குட்பட்ட பிரதேசங்களாக இருந்தாலும் மிக மூர்க்கத்தனமாக மனிதாபிமானமற்ற முறையிலே அந்த மக்களின் குடிசைகளை எரித்து அவர்களின் சொத்துக்களை அழித்து அவர்கள் சேனை பயிற்சி செய்கின்ற சோளம், தேன், கடலை போன்றவற்றை கைப்பற்றி சென்றிருக்கின்றார்கள். இது சம்பந்தமாக நியாயம் கேட்க சென்றவர்களுக்கு அவர்களுக்கு ஆயுத முனையிலே மிரட்டப்பட்டிருக்கின்றார்கள். இந்த விடயத்திலே அடுத்த நாள் போலீசிலே முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. நாம் பிரதேச செயலாளருக்கும் அறிவித்திருந்தோம். இது சம்பந்தமான கூட்டம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. ஆனால் வன இலா அதிகாரிகள் இந்த சட்டத்தை தங்கள் கையில் எடுத்துக்கொண்டு காட்டு மிராண்டித்தனமாக நடந்து கொண்ட முறையானது சட்ட அடிப்படையிலே அவர்களுக்கான ஒரு விசாரணை நடத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். ஜனாதிபதி அவர்கள் கூட விவசாய உற்பத்தியை பெருக்குவதற்காக கைவிடப்பட்ட காணிகளை கொடுப்பது சம்பந்தமாக தன் வரவு செலவு திட்டத்திலே உரையாற்றியிருந்தார். சோளம் போதிய அளவு இங்கு உற்பத்தி இல்லை என்று கடந்த கூட்டத்திலே விவாதிக்கப்படுது.
Honorable Ilayathambi Srinath, you have 2 more minutes.
இவ்வாறான நிலைமைகளிலே தங்கள் வாழ்வாதாரத்துக்காக அடிப்படையாக பயிர் செய்கின்ற மக்கள் ஒரு அதிகாரிகளினால் மிக மோசமான முறையிலே மனிதாபிமற்ற முறையிலே நடத்தப்பட்ட விடயத்தை ஒரு நீதியான முறையிலே அணுக வேண்டும். அதற்கு அப்பால் தேசிய ஒருமைப்பாடு என்ற அடிப்படையிலே எமது தமிழ் பேசும் இனத்துக்காக இந்த நீதி பொறிமுறை கடந்த யுத்த காலத்திலே ஏற்பட்ட அநீதிகளுக்கு ஒரு நீதியான முறை ஏற்படுத்திக் கொள்ளப்பட வேண்டும். காணாமலாக்கப்பட்டோர் அரசியல் கைதிகளுக்கான உரிய நீதி விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். இவ்வாறான விடயங்களை செய்வதன் மூலம் தமிழ் சமூகத்தையும் இந்த நாட்டின் அபிவிருத்திக்காக இணைத்துக் கொள்ள முடியும். தமிழ் வடக்கு கிழக்கு பேசும் பகுதிகளிலே அவர்களை இணைத்துக் கொள்வதன் மூலமே, அதிகார பகிர்வினை கொடுப்பதன் மூலமே அவர்களுக்கான ஒரு நீதியான தேசிய ரீதியிலே அரசியல் உரிமைகளையும் பொருளாதார உரிமைகளையும் கொடுப்பதிலே நாட்டிலே எதிர்காலத்திலே ஒரு சுபிட்சமான முறையை கட்டியெழுப்ப முடியும். இவ்வாறான விடயங்களிலே தேசிய ஒருமைப்பாடு என்ற விடயத்திலே அதற்கு அப்பால் எங்கள் சக பாராளுமன்ற உறுப்பினர் கூறியது போன்று இந்த மொழி அமுலாக்கல் விடயத்திலும் கூட மிக கூடிய கவனம் செலுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. பல்வேறுபட்ட திணைக்களங்களிலே குறிப்பாக தற்காலத்திலும் வருகின்ற சேர்க்குலர்கள் சிங்கள மொழியில் மட்டும் இருப்பதாக பல இடங்களிலே இருந்து எங்களுக்கு சொல்கின்றார்கள். தேசிய ஒருமைப்பாடு என்ற விடயத்திலே இந்த விடயத்திலே மிக அந்தந்த திணைக்களங்களிலே இருக்கின்ற அதிகாரிகள் அல்லது அமைச்சுக்கள் உரிய கவனம் எடுத்து தமிழ் மொழியையும் சமத்துவமான மொழியாக கைக்கொள்ள வேண்டும் என்று தங்களுடைய மிக வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். எதிர்காலத்திலே மற்றும் பல ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகளிலே கடந்த போலீஸ் ASP பதவி நிலையிலே 2 பேர் உள்வாங்கப்பட்ட விடயத்திலே ஒரு தமிழர் கூட இல்லை என்பது பாரிய ஒரு பிரச்சனையா இருக்கின்றது. இந்த விடயத்திலே அதாவது மெரிட்டோடர் முறையிலே அது கைக்கொள்ளப்பட்டாலும் கூட அந்த விடயத்திலே ஒரு தகமையான ஒரு போலீஸ் அதிகாரி இல்லையா என்ற கேள்வி சந்தேகத்தை ஆகவே, yes, thank you.
Honorable Ilayathambi Srinath, your time is up.
Another 1 minute, please. ஆகவே இவ்வாறான விடயங்களிலே அரசு மிக கவனமாக தங்களுடைய தேசிய ஒருமைப்பாட்டை பேணுவதற்காகவும் நீதியை நிலைநாட்டுவதற்காகவும் மிக பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என்று என்னுடைய விண்ணப்பத்தை தெரிவித்துக் கொண்டு முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.